போற்றுகின்ற புகழ் அனைத்தும் சங்கை மிக்க ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனுடைய அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் அண்ணலம் பெருமகனார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் அன்னாரை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்துவிட்ட கண்ணியமிக்க சஹாபாக்களின் மீதும் நல்லோர்களின் மீதும் இந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வினுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் இங்கு பேசப்படக்கூடிய மார்க்க உபதேசங்கள் யாருடைய காதுகளில் எல்லாம் சென்று சேர்கிறதோ அத்தகையோர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பாக வழங்கியிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை நம்மை எதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எனக்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் இந்த உலகத்தில் எல்லாமே மிகச் சிறந்த ஒன்றுதான் கிடைக்க வேண்டும், எதிலுமே நாங்கள் கீழே சென்றுவிடக்கூடாது, வாழ்ந்து மரணிக்கின்ற நேரம் வரைக்கும் நாங்கள் சிறந்த விஷயங்களைத்தான் சந்திக்க வேண்டும் என்ற பேராவல் கொண்ட மனித குலமாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மையான மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தங்களுடைய வாழ்க்கையிலே சிறிய துயரங்கள் ஏற்பட்டால் கூட, சின்ன துன்பங்களை கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, மகிழ்ச்சியிலே மட்டும் பங்கு போடக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் சோதனை என்று வந்துவிட்டால் அதிலே புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவர்களாக ஒரு சமூகம் மாறிவிட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த உலக வாழ்க்கையை நிரந்தரம் என்று நினைத்து கொண்டு அதன் பின்னாலேயே பயணிக்கக்கூடியதுதான். நாம் வாழக்கூடிய இந்த நவீன வசதிகள் நிறைந்த இந்த காலகட்டம் நம்மை எதை நோக்கி நகர்த்துகிறது என்று சொன்னால், நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் இன்பமானதாக இருக்க வேண்டும், இது ஒரு முடிவே இல்லாத வாழ்க்கை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நம்மிடத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நவீனங்களை பயன்படுத்தக்கூடிய இந்த தலைமுறை எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்தி அறிவையும் திறமையையும் வளர்த்து கொள்ள வேண்டும், பொருளாதாரத்திலும் அரசியல் ரீதியாகவும் முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் நிலைக்க வேண்டிய முக்கியமான சில அம்சங்களை மறந்துவிட்ட தலைமுறையாகவும் நாமல் தான் இருக்கிறோம். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், நானும் என்னுடைய குடும்பத்தினரும் ஒரு நாள் மரணித்து விடுவோம். மரணம் என்பது எங்களை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறது.
இது நிச்சயமாக இது நியமிக்கப்பட்டு விட்டது, ஆனால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எப்பொழுது அந்த கட்டளையை பிறப்பிக்கிறானோ அந்த கட்டளை நிகழ்கின்ற பொழுது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் இந்த உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு வேறு ஒரு வாழ்க்கைக்கு நான் சென்றுதான் ஆக வேண்டும் என்ற உண்மையை அனைவரும் அறிந்திருந்தாலும் கூட அதை பற்றி அதிகமாக அலட்சியத்திலே இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் எதை எவ்வளவு நேரம் பேசினாலும் சுவைபட பேசுவார்கள். மார்க்க அடிப்படையில் ஒரு மரண சிந்தனையை நினைவூட்டலாம் என்று நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். ஏங்க சாப்பிடும் போதா மரணத்தை பத்தி பேசுவாங்க, நிம்மதியா சாப்பிடுங்க என்று பெண்கள் சொல்லுவார்கள். சரி, இரவு நேரத்தில் உறங்குவதற்கு போறதுக்கு முன்னாடியாவது சில நினைவூட்டல்களை செஞ்சிடலாமே அப்படின்னு சொன்னாலும் கூட மௌத்தை பத்தி பேசிட்டா தூங்குவாங்க, ஏதாவது நல்லதை பேசுங்க என்று சொல்லுவார்கள். சரி, குழந்தைகள் இருக்கின்ற பொழுது ஒரு நிகழ்ச்சிகளிலே கூடுகின்ற பொழுது ஒரு மரணத்தை பற்றி பேசலாம், ஒரு அது பற்றிய ஒரு தெளிவை எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்தால் கூட நல்ல நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்திலேயா மௌத்தை பத்தி பேசுவாங்க என்று கடைசி வரை மௌத்தை பத்தி வாயே திறக்காத திறக்க விடாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய குடும்பத்திலேயே இருக்கிறதா இல்லையா? மரணம் என்பது நமக்கு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அந்த விஷயத்தில் இருந்து யாரும் தப்பிக்கவும் முடியாது, தள்ளி போடவும் முடியாது என்ற உண்மை விளங்கி இருந்தாலும் அதனை பற்றி பேசுவது என்று சொன்னால் பள்ளியிலே பயானோடு விட்டுவிட்டு வெளியே செல்லக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இந்த மார்க்கம் எனக்கு உறுதியாக்கப்பட்ட இந்த மரணத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது, எப்படிப்பட்ட எச்சரிக்கைகளை எனக்கு கொடுத்திருக்கிறது? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக எச்சரித்த ஒரு விஷயத்தில் இந்த மரணமும் ஒன்றுதானே. இதனை பற்றிய தெளிவும் அதை பற்றிய அடிப்படை புரிதலும் இல்லாததின் காரணமாகத்தான் பேசக்கூடிய நானாக இருந்தாலும் கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் நாம் செய்த பாவத்தை சில விஷயங்களை தொடரக்கூடியவர்களாகவே இருக்கிறோம். எப்பொழுது வேண்டாலும் என்னை இந்த கட்டளை வந்து அடையும் என்ற நினைப்போடு நாம் எல்லாவற்றிலும் பயணித்தோம் என்று சொன்னால் செய்கின்ற பாவங்களில் இருந்து உடனடியாக வெளியே வந்து விடுவோமா இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட சூழல் இன்று கிடையவே கிடையாது. இன்றைக்கு நன்றாக போய்கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம் அல்லாஹ்வின் அழைப்பை வந்து அந்த குடும்ப தலைவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த குடும்ப தலைவியும் அந்த குழந்தைகளிலும் திக்கற்றவர்களாக அடுத்து என்ன செய்வது, எப்படி காலை எடுத்து வைப்பது என்று அதிகம் சிந்தித்து குழம்பக்கூடியவர்களாக நிற்கிறார்கள். காரணம் என்ன? வாழுகின்ற பொழுது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மட்டும் திட்டமிடுகிறோம். ஆனால் ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ நான் மரணித்து விட்டால் என்னுடைய குடும்பம் எதை நோக்கி செல்ல வேண்டும், என் குடும்பம் என் குழந்தைகள் எந்த பாதையிலே பயணிக்க வேண்டும் என்ற திட்டமிடலின் பக்கம் நாம் செல்வதே கிடையாது. காரணம், மரணத்தை பற்றி தான் நம்ம பேசுறதே இல்லையே, அவ்வளவு பயம்.
நிச்சயம்தான் வந்து சேரும் தான். ஆனால் உலக வாழ்க்கையில் எல்லா வசதி வாய்ப்புகளையும் பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகின்ற நாம் இந்த மார்க்க விஷயத்திலே அதிகமாக புறந்தள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த மரணம். ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ குடும்பத்திலே அதிகமாக பேசுகின்ற பல விஷயங்களில் இதையும் அவ்வப்போது பேசியிருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு மரணம் ஏற்பட்டு விட்டால் அந்த குடும்பம் நிலைகுலைந்து போகாமல், இதுவெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டதுதானே, நம்முடைய அத்தா வாழுகின்ற பொழுது சொல்லத்தானே செஞ்சாரு, அம்மா வாழுகின்ற பொழுது சொல்லத்தானே செய்தார்கள், இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இன்னின்னது என்று வரிசையாக மனதிலே வந்து பதியுமே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழலை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோமா? நம்மிடத்துல அந்த ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனும் அவனுடைய தூதர்களும் நிச்சயமாக மனிதர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட விஷயத்தில் இந்த மரணமும் ஒன்று. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களிலே நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீரும், நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க மாட்டீர்கள். அல்லாஹ்வின் கட்டளை பிறப்பிக்கப்படுகின்ற பொழுது என்றாவது ஒரு நாள் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த உலகத்தினுடைய உறவுகளை எல்லாம் துண்டித்து விட்டு, உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய மனைவி, மக்கள், குடும்பம், தாய் தந்தை, தொழில் எல்லாவற்றையும் விட்டு பிடுங்கி எறிந்தவர்களாக இந்த உலக வாழ்க்கையை விட்டு நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சென்ற ஆண்டு நம்மோடு பல இபாதத்துகளில் ஈடுபட்ட சகோதரர்கள், நோன்பு காலங்களில் நம்மோடு தொழுதவர்கள், பல நிகழ்ச்சிகளிலே நம்மோடு கலந்து கொண்ட உறவுகள், நம்முடைய தெருக்களில் நேருக்கு நேராக பார்த்து சலாம் சொன்னவர்கள் இன்று இல்லையே, எங்கு சென்றார்கள்? பர்சக் என்று சொல்லக்கூடிய திரைமறைவு வாழ்க்கைக்கு அவர்கள் பயணித்து விட்டார்கள். நமக்கு முன்னால் அந்த வரிசையிலே அவர்கள் முந்திக் கொண்டு விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது பற்றிய தெளிவை ஒவ்வொருவரும் குடும்பங்களிலே தெளிவுபடுத்த வேண்டியது அவசியம். நிச்சயமான ஒன்று பற்றி அறியாத ஒரு சமூகமாக வாழ்ந்து மறைந்து விட முடியுமா? நபிகளார் சொல்லாமலா விட்டார்கள்? குர்ஆன் நமக்கு எச்சரிக்காமலா இருக்கிறது? அன்பிற்குரியவர்களே, இந்த மரணம் யாரை விட்டு வைத்தது? யாரை விட்டு வைத்தது? இந்த உலகத்திற்கெல்லாம் அருட்கொடையாக வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், உலக மக்களுக்கு பேர் அருட்கொடையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று புகழாரம் சூட்டப்பட்ட நபிகளாருக்கு மரணம் வந்தது. அல்லாஹ்வினுடைய கலீல் உற்ற நண்பர் என்று புகழாரம் திருமறை குர்ஆன் சூட்டுகிறது நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களும் மரணத்திலிருந்து தப்பிக்கவில்லையே. தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்து நூற்றாண்டுகளாக பிரச்சாரம் செய்த ஏகத்துவத்தை எடுத்து வைத்த நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இறுதியிலே மரணம் என்ற வாழ்க்கைக்கு சென்று விட்டார்களே. அப்படி என்றால் நம்முடைய தகுதியை நினைத்து பார்த்து வகையை சொல்வதற்காக அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட மக்கள் கூட இந்த மரணத்தை சந்தித்தார்கள் என்று சொன்னால், அற்ப மனிதர்களாக அதிகமாக பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்ற நாம் நம்முடைய தகுதியை நினைத்து பார்த்து நம்முடைய மரணம் வருகின்ற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும், இந்த திட்டமிடல் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக மையவாடிக்கு சென்று இறந்திருப்பவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த சந்திப்பு உங்களுக்கு மறுமையினுடைய நினைவூட்டலை அதிகப்படுத்தும் என்று சொன்னார்கள். செய்திகளாக மட்டும் கேட்டுவிட்ட இந்த சமூகம் மறுமையினுடைய நினைவை ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? உலகத்தில் நடக்கின்ற அநியாயங்களும் அழிச்சாட்டியங்களும் எல்லாம் எதற்காக தெரியுமா? மரணம் என்ற ஒன்றை மறந்து விட்டதனால்தான். இன்றைக்கு மரணம் எப்பொழுது வேண்டாலும் ஏற்படும், அந்த நிலையில் என்னுடைய நிலை சரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் தொழிலிலே ஏமாற்ற மாட்டார்கள், குடும்ப வாழ்க்கையிலே ஏமாற்ற மாட்டார்கள், இன்னும் உலக போக்குவரத்து விஷயங்களிலே ஏமாற்றுதல் நடக்காது. காரணம், இதை மறந்து விட்டோம், எப்பொழுது வேண்டும், அது எப்பயோ வரக்கூடிய மரணம், வரும்போது வரட்டும் என்று. ஆனால் அல்லாஹ்வினுடைய அழைப்பு வந்துவிட்டால் நிச்சயமாக இவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்துதான் ஆக வேண்டும். அதற்கு முன்னால் இந்த குர்ஆனும் நபிமொழிகளும் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் மரணிப்பதற்கு முன்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட மரணம் வேண்டுமானாலும் சம்பவிக்கலாம். அதிகமாக கடனை வாங்கி வட்டியை கட்ட முடியவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொள்பவர்கள் இருக்கிறார்கள். விரும்பிய ஆணை திருமணம் செய்ய முடியவில்லை, விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யவில்லை முடியவில்லை என்று சொல்லி அற்ப காரணங்களுக்காக உலக வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். என் சொந்தக்காரர்கள் பாராட்ட வேண்டும், தெருவில் இருப்பவர்கள் பாராட்ட வேண்டும், அவர் வீடு வாங்கிவிட்டார், கார் வாங்கிவிட்டார் என்பதற்காக வட்டியில்லா இஎம்ஐ, பெண்களுடைய கடன் குழுக்கள் என்று மார்க்கம் தடுத்த விஷயங்களிலே விழுந்துவிட்டு பொருளாதார சிக்கல் ஏற்பட்ட உடனேயே மோசமான விளைவுகளை தங்களுக்கு தாங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்களே. இப்படியெல்லாம் மரணங்கள் சம்பவிக்கின்ற பொழுது ஒரு முஸ்லீம் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய மரணம் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்ப இப்படி ஏற்படக்கூடிய மரணங்களுடைய தெளிவை நாமல் பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்கு ஃபஇன்னஹு முலாகீக்கும். நீங்கள் எதை விட்டு மிரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை நேருக்கு நேராக சந்திக்கும். அதன் பின்பு என்ன? மறைவானவற்றையும் வெளிப்படையானதையும் அறிந்த அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அதன் பிறகு என்ன? நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்களோ அதை உங்களுக்கு அறிவிப்பான். என்னுடைய விஷயங்கள் எல்லாம் என்னுடைய மரணத்திற்கு பின்பு நாளை அம்பலப்படுத்தப்படும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தது என்று சொன்னால், உலக வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களுடைய திட்டங்களை நாம் சரியாக வைத்திருப்போம். இரையச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மக்களாக நம்மால் வாழ முடியும். இன்னும் இந்த திருமறை குர்ஆன் மரணத்தை பற்றி எச்சரித்து விட்டு அடுத்த கட்டமாக மனிதர்களுக்கு ஒரு முக்கியமான போதனையை சொல்கிறது. இப்படிப்பட்ட மரணங்கள் உங்களுக்கு நிகழ்ந்துவிடக் கூடாது.
உங்களுடைய மரணங்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அதற்காக சில மரணத்தினுடைய பட்டியல்களையும் திருமறை குர்ஆன் போடுகிறது. இரண்டாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஓராவது வசனத்தை எடுத்து பாருங்கள். இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபாருன் உலாயிக அலைக்கும் லஅனல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன். அல்லாஹ்வை மறை மறத்து காஃபிராக இணை வைப்பாளனாக மறைத்து விடுகிறானே, இவனுக்கு மன்னிப்பே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. எப்படிப்பட்ட மரணம் நிகழக்கூடாது என்றதில் முதல் பட்டியலில் இருப்பது, நீங்கள் இணை வைப்பாளர்களாக, அல்லாஹ்வினுடைய வரம்புகளை மீறியவர்களாக, தூதருடைய வரம்புகளை மீறி புறக்கணித்து வாழ்ந்தவர்களாக மரணித்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மரம், மட்டை, சிலைகள் என்று வணங்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம், முஸ்லிம்களாக இருந்து கொண்டு நல்லோர்கள், அவுலியாக்கள், முன்னோர்கள் என்றும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை மனிதர்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம். இப்படி ஒரு நிலையிலே நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையை அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்று சொன்னால், என்னுடைய மரணம் இப்படி ஏற்பட்டிருக்க வேண்டாம், ஏற்படக்கூடாது என்ற விழிப்புணர்வை அவர்கள் அடைந்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், அப்படி ஒரு இணை வைத்த நிலையிலே நீங்கள் மரணித்தீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்கள் மீது ஏற்படும், மலக்குமார்களுடைய சாபம் அவர்கள் மீது ஏற்படும், ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய சாபம் அவர்கள் மீது ஏற்படும். எதற்காக? அல்லாஹுவை மறுத்து அவனுடைய விஷயங்களை எல்லாம் மறுத்து மாறு செய்து அந்த நிலையிலேயே மரணித்து விட்ட ஒருவனுடைய நிலை என்னவென்று சொன்னால், மூன்று விதமான சாபங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே அவன் மரணித்து விடுகிறான். இப்படிப்பட்ட மரணம் உங்களுக்கு ஒருபோதும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கிறான். இரண்டாவது வகையான மரணத்தை அல்லாஹ் பேசுகின்றான். நான்காவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, வாழுகின்ற ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் பாவங்களை செய்து கொண்டு வாழுகின்றான். வாழ்க்கை முழுவதும் அறுபது எழுபது எண்பது வயது வரை அவன் சென்றுவிட்ட பிறகு தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்காமல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னபடிதான் நடந்தோமா என்று பார்க்காமல் முழுமையாக வாழ்ந்து அநியாயத்திலேயே பயணித்து விட்டு மலக்குல் மௌத்தை கண்ணால் கண்ட அந்த நொடி இருக்கிறதே, அப்பொழுது பயந்து போய் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வானாம். அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறான், இந்த பாவ மன்னிப்பு உனக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது, இப்படி ஒரு மரணம் உங்களுக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. கடைசியில் எதுவும் செய்ய முடியாது, ஆயிரம் பேர் சூழ இருந்தாலும் மரணத்தினுடைய மலக்கு அவனுடைய கண்களுக்கு மட்டும் தெரிவார்களே, எனக்கு என்ன தெரிகிறது, என்ன நடக்க போகிறது என்பதை விளக்க முடியாத சூழலில் இருப்பானே, அப்பொழுது பயந்து போய் கேட்கக்கூடிய தௌபா இருக்கிறதே, உனக்கு அங்கீகரிக்கப்படாது, மன்னிப்பின் வாசல்கள் பூட்டப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்படிப்பட்ட மரணம் உங்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்றும் சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, மரணம் என்பதை யாருக்கும் புதிதாக நினைவூட்ட வேண்டியதில்லை. ஆனால் எப்படிப்பட்ட மரணம் நமக்கு நேர்ந்துவிடக் கூடாது என்பதை நினைவூட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். குடும்பங்களிலே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் பேச வேண்டும்.
இன்றைக்கு இதெல்லாம் பேசுகின்ற பொழுது மனதை சளைத்துக் கொண்டு திரும்பக்கூடிய பெண்களாகவும் வீட்டினராகவும் இருக்கிறார்கள். ஏன் வீட்டை பற்றி அதிகமாக நினைவூட்டுகிறோம் என்று சொன்னால், வீடு சரியானது என்று சொன்னால் அந்த தலைமுறையே சரியாகிவிடும். பெண்களிடத்திலே மார்க்கம் புகுந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய குழந்தைகளிடத்திலே தானாக வரும். செயல்பாடுகளை கண்டுதான் குழந்தைகள் பேசுகின்றன, பழகுகின்றன. சில இடங்களிலே சொல்லுவார்கள், என் குழந்தை கெட்ட வார்த்தை பேசுகிறது. அன்பிற்குரியவர்களை, கெட்ட வார்த்தை பேசவில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தையை பேசுகிறார்கள். கணவன் மனைவியாக நீங்கள் எதை அவர்களை முன்னால் நடந்து காட்டுகிறீர்களோ, எதை அவர்களுக்கு போதிக்கின்றீர்களோ அந்த போதனையைத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த மரண விஷயங்களை பற்றி ஆரோக்கியமான விவாதங்களை குடும்பங்களிலே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப இந்த கடைசியில மரணம், மரணத்தின் போது மன்னிப்பு கேட்பவனுக்கு தௌபா கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறானே, இப்படிப்பட்டவனுக்கு ஒரு கொடுமைக்காரனுடைய மரணத்தை அல்லாஹ் நினைவூட்டுகிறான். ஃபிரௌன் பத்தாவது அத்தியாயம் பத்து தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஓராவது வசனத்தை எடுத்து பார்த்தால் தெரியும். அல்லாஹ் சொல்லுகிறான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடலை பிளந்து வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அந்த கட்டளையை நிறைவேற்றி அந்த கைத்தடியை போட்ட உடனேயே வழிகள் பிளந்து நீரெல்லாம் மலை உச்சிகளைப் போல உயர்ந்து நிற்கின்ற பொழுது ஃபிரௌனுக்கு தெரிய வேண்டாமா, இது நம்முடைய ஆற்றலால் முடியாது, அல்லாஹ் தான் நிகழ்த்துகிறான், நிச்சயமாக இந்த அதிசயத்தை பார்த்து விட்டேன் என்று அவன் திருந்தி இருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. அந்த வசனம் தொடர்ந்து பேசி வருகிறது. அவன் வரம்பு மீறியவனாக மூசாவையும் அவருடைய கூட்டத்தினையும் இஸ்ராயேல் சந்ததியினும் துரத்தி கொண்டு வந்தான். நீரிலே மூழ்கடிக்கின்ற பொழுது, மூழ்கி கொண்டிருக்கின்ற பொழுது அவன் சொன்னானாம், இஸ்ராயேலின் வழித்தோன்றர்களும் மூசாவும் எந்த ஒரு இறைவனை நம்பிக்கை கொண்டார்களோ அந்த இறைவனை நம்பிக்கை கொண்டு நான் முஸ்லிம்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று சொன்னானாம். தொன்னூற்றி ஓராவது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதுதான் திருந்துவாயா, இந்த தௌபா உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது போன்ற மரணம் எதற்காக திருமறை குர்ஆனிலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், படிக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய மரணத்தினுடைய சிந்தனையை ஏற்படுத்தி அதில் அவர்கள் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்படிப்பட்ட விஷயங்களை திருமறை குர்ஆன் பாடமாகவும் படிப்படியாகவும் சொல்லுகிறதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இறுதி நேரத்தில் மரணிப்பதற்கு முன்பாக நீங்கள் செய்த பாவங்களுக்கு சில பரிகாரங்களை தேடிக்கொள்ளுங்கள், சில பழி தீர்த்தல்களை சரி செய்து கொள்ளுங்கள், சில பாக்கிகளை நேர் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எப்படி? புகாரியில இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரம், அவர்கள் கடைசியாக நிகழ்த்திய உரை. இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிஞர்களும் கல்வியாளர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலக தலைவருடைய பட்டியலிலே முதலிடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு தலைவரும் உலக வரலாற்றில் சொல்லாத செய்யாத ஒரு சம்பவத்தை செய்து காட்டினார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கைத்தாங்கலாக மக்களிடத்திலே வந்தார்கள். நடக்க முடியாமல் நிற்க முடியாத சூழ்நிலையில் வந்தார்கள். சகாபாக்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த உரையை முடித்து சென்று திரையை மூடியதற்கு பிறகு நபிகளாரை நாங்கள் பார்க்கவே இல்லை, ஜனாசாவாகத்தான் பார்த்தோம் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் வந்து சொன்னார்கள், மக்களே, உங்களிடத்தில் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? பழி தீர்த்துக் கொள்வதற்காக. அப்படி என்றால் உங்களிடத்தில் நான் வாழுகின்ற பொழுது சொல்லாலோ செயலாலோ பொருளாதாரத்தினாலோ ஏதாவது ஒரு முன்பின் இருந்திருந்தால் இப்பொழுதே நீங்கள் பழி தீர்த்துக் கொள்ளுங்கள். இதோடு இறைவனை சந்திக்க நானோ என்னுடைய உம்மத்தோ விரும்பவில்லை என்பது போன்ற ஒரு உரையை நிகழ்த்துகிறார்கள். மக்களிடத்திலே அமைதிதான் பதிலாக வருகிறது. இரண்டாவது முறை மக்களிடத்திலே வந்து அறிவிப்பு செய்கிறார்கள். இதே விஷயங்களை சொல்லிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் பழி தீர்த்துக் கொள்வதால் உங்கள் மீது பாவம் ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் அஞ்சாதீர்கள். நாளை மறுமையிலே இப்படிப்பட்ட பாக்கியோடு செல்லக்கூடிய ஒருவனுக்கு என்ன நிகழும் தெரியுமா? அவன் அநீதி இழைத்ததற்கு தக்கவாறு இவனுடைய நன்மைகள் பாதிக்கப்பட்டவனுக்கு எடுத்து கொடுக்கப்பட்டுவிடும். அன்னலார் பாடம் நடத்தினார்கள். உங்களிடத்திலே கொடுக்க நன்மைகள் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய அவர்களுடைய பாவங்களில் இருந்து சிலவற்றை நீங்கள் சுமக்க வேண்டியது வரும், நீங்கள் செய்ததற்கு பகரமாக. எனவே மரணிக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு ஆசுவாசமான மரணத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நமக்கு பாடம் நடத்தினார்கள். எப்படிப்பட்ட ஆசுவாச மரணமாக இருக்க வேண்டும்? வாழுகின்ற பொழுதே என்னுடைய கடன்களை பற்றிய தெளிவை சரி செய்து கொள்ள வேண்டும். குடும்பத்தினரிடத்திலே வசியத்தை செய்ய வேண்டும். சொல்லாலோ செயலாலோ வேறு சில துன்பங்களாலோ மனிதர்களாக நிச்சயமாக ஏதாவது செய்திருப்போம். அதனை நினைவு கூர்ந்து அந்த மக்களிடத்திலே சென்று உங்களுடைய பகைமையை தீர்த்து கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும், சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நிலையை எல்லாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், மலக்குல் மவுத் நம்மை சந்திக்கின்ற பொழுது உலகத்திலிருந்து விடுபட்டு மறுமையினுடைய பயணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய நல்ல மூமினாக முஸ்லீமாக நம்மால் இருக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்று சொன்னால் மரணம் நெருகின்ற வேளையில் எதுவும் செய்ய முடியாத அந்த நேரத்தில் நமக்காக நியமிக்கப்பட்ட மலக்குல் மவுத் நம்மை நேருக்கு நேராக சந்திக்கின்ற பொழுது, கண்கள் நிலைகுத்திய நிலையில் உயிர்கள் தொண்டைக்குழியில் வந்துவிட்ட பிறகு, கால்கள் எல்லாம் பின்னிக்கொண்டு எனக்கு நடக்கக்கூடியதை சொல்ல முடியாமல் தவிக்கின்ற பொழுது, அந்த நொடிகளை நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. அதற்கு அப்பொழுது எந்த நிலைமையில் இருக்க வேண்டும் தெரியுமா? நான் உண்டு, என்னுடைய ரப்பு உண்டு, நான் உண்டு, என்னுடைய அமல்கள் உண்டு, நான் உண்டு, என்னுடைய மறுமை வாழ்க்கைக்கான பயணம் உண்டு, உலக துன்பங்களில் இருந்தெல்லாம் நான் விடுபடப் போகிறேன், அல்லாஹ்வினுடைய நாட்டம் நிறைவேறப் போகிறது என்ற தைரியம் எப்பொழுது வரும் என்று சொன்னால், வாழுகின்ற பொழுதே அதற்காக தயாரிப்போடு எவன் ஒருவன் வாழுகின்றானோ, மரணத்தையும் தன்னுடைய வாழ்நாளிலே நினைத்து எவன் ஒருவன் செயல்படுத்துகின்றானோ, சென்று கொண்டிருக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையிலே இது போன்ற விஷயங்கள் வரும். அடுத்ததாக அண்ணலும் பெருமானார் ஒன்றை நினைவூட்டுகிறார்கள். மரணிக்கின்ற பொழுது அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் மரணியுங்கள். என்ன, கடைசி வரை சைத்தான் உங்களை வழிகெடுக்க நாடுவான். பெரிய இபாதத்தாளியாக இருக்கலாம், பெரிய வணக்கசாலியாகவும் நல்ல மார்க்கம் தெரிந்த மக்களாகவும் இருக்கலாம், நல்லறங்களில் செய்து ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். மரண நேரத்தில் அல்லாஹ்வின் மீது தப்பெண்ணம் கொண்டவர்களாக, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா மாட்டானா, இப்பொழுது வாழ்கின்ற பொழுது துன்பத்திலேயே வாழ்ந்தேன், மரணிக்கின்ற பொழுதும் ஒரு பெரிய நிலையில நான் மரணிக்கலையே என்று போன்ற அவநம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் மரணிக்கின்ற பொழுது என்ன எண்ணத்தில் மரணித்தீர்களோ அதே எண்ணத்தில் அதே நிலையில் தான் நீங்கள் மறுமையிலே எழுப்பப்படுவீர்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் மீது ஒருபோதும் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், தனக்கு தானே அநீதி இழைத்த என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வின் மீது அருளின் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் நாடி இருந்தால் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உலகத்திலேயே தண்டனை கொடுத்து நேர் செய்திருக்க முடியும், சரி செய்திருக்க முடியும். ஆனால் எதற்காக விட்டு வைத்திருக்கிறான்? என்னுடைய தூதர் கொண்டு வந்த மார்க்கத்தை இவன் திரும்பி பார்த்து விட மாட்டானா? என்னுடைய ரப்பு என்னிடத்திலே என்ன பேச வருகிறான் என்பதை ஒரு பக்கத்தையாவது புரட்டி பார்த்து அந்த செய்தியை வகையை அறிந்து கொள்ள மாட்டானா? தன்னுடைய பாவங்களுக்கு மனம் திருந்தி மரணத்திற்குள்ள சஜிதா செய்து அழுது புலம்பி மன்னிப்பு தேடி தூய்மை பெற்றவனாக ஆகிவிட மாட்டானா என்று கருணை உள்ளம் கொண்ட ரப்புல் ஆலமீன் நமக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறானே தவிர மரணத்தை மறந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்பதற்காக அல்ல. உலக விஷயங்களை நாம் மகிழ்ச்சியாக அனுபவிக்கத்தான் செய்யணும். அதுக்குத்தான் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். நமக்காக தான் உலகத்தில் அநேக அருள் வளங்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் கேட்ட அருளும் கேட்காத அருளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மீது பொழிந்து கொண்டிருக்கிறானே. சஜிதா செய்யாத மக்களாக இருக்கிறோமே. இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் தானே இந்த பள்ளிகள் எல்லாம் நிரம்பி வழிகிறது. மற்ற நேரங்களிலே மக்கள் எல்லாம் எங்கு செல்கிறார்கள்? உள்ளத்தினுடைய உறுதி குறைந்து விட்டது. காரணம், மரணித்து விடுவோம், நாளை ஏதோ ஒரு சகோதரன் என்னை குளிப்பாட்ட போகிறார், நாளை ஏதோ ஒரு சில சகோதரர்கள் எனக்காக தொழுகையிலே துஆ செய்ய போகிறார்கள், ஜனாசா தொழுகை எனக்காகவும் நடத்தப்படும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் நம்முடைய அமல்களும் சரி வாழ்க்கை திட்டங்களும் சரி சரியா இருக்கும். சகோதரர்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறுதி இறுதியான நேரத்திலே நீங்கள் நல்லெண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப கடைசியாக ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மார்பின் மத்தியிலே சரிந்தவர்களாக கிடக்கிறார்கள். இறுதி நேரம். அந்த இறுதி நேரத்தினுடைய அந்த செய்திகளை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி வர்ணிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அப்படி கிடக்கின்ற நேரத்திலே ஏதோ ஒன்று முணுமுணுக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்று காதை அல்லாஹ்வின் தூதருடைய உதட்டுக்கு அருகிலே வைத்து கேட்டார்களாம். அப்பொழுது சொன்னார்களாம், இன்னலில் மௌத்தி சகராத், மரணம் வேதனை கடுமையானது, மரண வேதனை கடுமையானது என்று சொல்லிவிட்டு, இறைவா என்னை நல்லோர்களோடு சேர்த்து வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார்களாம். செய்துவிட்டு இறுதியாக ஏகத்துவ கலிமாவை சொன்னவர்களாக, சகாதாவை மொழிந்தவர்களாக தங்களுடைய கைகளை கீழே போட்டார்கள். இப்படித்தான் அல்லாஹ்வின் தூதருடைய மரணம் இறுதி நொடிகள் இருந்தது என்று வர்ணிக்கின்ற பொழுது கண்கள் எல்லாம் கேட்கின்ற பொழுதும் குளமாகி விடுகிறது அன்பர்களே. ஆனால் இந்த செய்தி நம்முடைய வாழ்க்கையில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, இதுதான் ஒரு முஸ்லிம் நம்ம யோசிக்க வேண்டும். எனவே மரணம் என்பது நம்மிடத்திலே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, தள்ளி போட முடியாத ஒன்று என்பதை நினைவு கூற வேண்டும். அதன்படி நாளை வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நல்ல அறங்களின் பக்கம் சென்று மார்க்க வரம்புகளை மீறாத நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு செல்வதற்கு இந்த மரண சிந்தனை என்பது ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும் என்ற சிந்தனையை உங்களிடத்தில் வைத்துவிட்டு இந்த ஜுமாவுடைய முதலுறவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.